அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் இது shoorā என்ற பதிவின் முதல் பாகத்தின் தொடர்ச்சியாகும். தயவு செய்து முதல் பாகத்தை பார்த்துவிட்டு இந்த பாகத்தை பாருங்கள். இல்லாவிட்டால் தெளிவுக்கு பதில் குழப்பம் உண்டாகலாம். இந்த பதிவு சென்ற பதிவில் உண்டான குழப்பங்களை தீர்க்கும் பகுதி என்பதால் கேள்வி பதில் முறையில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கேள்வி 1. ஒரு கலீபா எப்படி தனக்கு பின்னுள்ள கலீபாவை தேர்ந்தெடுக்க முடியும்? இது மன்னராட்சி போல இருக்கிறதே. பதில்: இந்த முடிவை நாம் Abu bakr ரழியவர்களிடமிருந்துதான் எடுத்திருக்கிறோம். அதனால் அவர் எந்த படிமுறைகளில் உமர் ரழியவர்களை அடுத்த கலீபாவாக தேர்ந்தெடுத்தார் என்று பார்த்து விடுவோம். Abu bakr ரழியவர்கள் தனது விருப்பத்தின் பிரகாரம் இந்த முடிவை எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் கலந்தாலோசனை செய்துதான் இந்த முடிவை எடுத்தார்கள். Usman rali, Ali rali, Abdur Rahman ibn Awf rali, Talha ibn Ubaidullah rali, Saad ibn Abi Waqqas rali, மேலும் மற்ற மூத்த சஹாபாக்கள் என அனைவரிடமும் Abu bakr ரழியவர்கள் கலந்தாலோசனை செய்தார்கள். அனைத்து கலந்தாலோசனைகளுக்கும் பிறகு உமர் ரழியவர்கள்தான் அடுத்த கலீபாவாக தகுதியானவர் என்று முடிவு செய்தார்கள். Usman ரழியவர்களை அழைத்து உத்தியோகபூர்வ பத்திரத்தை எழுதச் செய்தார்கள். இந்த உத்தியோக பூர்வ நிகழ்வு Abu bakr ரழியவர்களின் மரணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன் நிகழ்ந்தது. மிக உறுதியான அறிவிப்பின் அடிப்படையில் 3 நாட்களுக்கு முன் நிகழ்ந்தது. கலீபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை அறிந்த உமர் ரழியவர்கள் முதலில் கூறிய வார்த்தை, இந்த விவகாரத்தை சுமக்க எனக்கு எந்த பலமும் இல்லை. இதற்கு Abu bakr ரழியவர்கள் சொன்ன பதில், நீங்கள் இந்த பொறுப்பை விட்டு விலகினாலும் அவர்கள் உங்களை விட மாட்டார்கள். நீங்கள் இந்த பொறுப்பை விட்டு ஓடினால் அவர்கள் உங்களை பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றால் Allah உங்களுக்கு உதவி செய்வான். உமர் ரழியவர்களுக்கு முதலில் bayah செய்தவர் அப்துர் ரஹ்மான் அல் அன்சாரி ரழியவர்கள் ஆவார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரழியவர்கள் bayah செய்யும் போது Abu bakr ரழியவர்கள் உயிருடனே இருந்தார்கள். பிறகு Abu bakr ரழியவர்களின் மரணத்துக்கு பிறகுதான் பொதுமக்களுக்கான bayah ஆரம்பமானது. உமர் ரழியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தேர்வு முறையை அல்லது உமர் ரழியவர்களை எந்த சஹாபியாவது நிராகரித்தார்களா? இல்லை. உமர் ரழியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தேர்வு முறையை எந்த சஹாபியும் குறை கூறவில்லை. ஆனால் உமர் ரழியவர்களின் கடுமையான தன்மையை குறித்து சில சஹாபாக்கள் அதிருப்தி தெரிவித்தார்கள். ஆனால் அந்த அதிருப்திகளுக்கு Abu bakr ரழியவர்களே பதிலையும் தந்துவிட்டார்கள். Abu bakr ரழியவர்கள் கூறினார்கள், உமர் என்னை மென்மையானவராக பார்ப்பதினாலேயே கடினமாக நடந்து கொள்கிறார். அவரிடம் விடயம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டால் அவர் மென்மையாகி விடுவார் என்றார்கள்.
அஹ்லுல் பைத்தின் முடிவு. உமர் ரழியவர்கள் அடுத்த கலீபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிந்த அலி ரழியவர்கள் முதல் முதலில் கூறினார்கள், உமர் ரழியவர்களைப் பற்றிய நலவுகளைப் பற்றியே தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. மேலும் உமர் ரழியவர்களிடம் சென்று அலி ரழியவர்கள் பயத்தும் செய்தார்கள். ஆகவே அபூபக்கர் ரழியவர்கள் உமர் ரழியவர்களை தேர்ந்தெடுத்தது மன்னராட்சி முறையில் சிறிதும் சேராது என்பதற்கான ஆதாரங்கள். அபூபக்கர் ரழியவர்கள் தன்னிச்சையாக அடுத்த கலீபாவை தேர்ந்தெடுக்கவில்லை. முடிவு shoorā அமைப்பினால் எடுக்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உமர் ரழியவர்களுக்கு பெரும்பான்மையான மக்கள் எந்த அதிருப்தியும் இல்லாமல் பயிர் செய்தார்கள். Allah வின் சட்டத்துக்கு மாற்றமாக உமர் ரழியவர்கள் எந்த சட்டத்தையும் இயற்றவில்லை. சில சமயங்களில் இறை சட்டத்துக்கு மாற்றமான முடிவுகள் எடுக்கப்பட இருந்த சந்தர்ப்பங்களில் பொதுமக்களே உமர் ரழியவர்களை நேர்வழிப்படுத்தினார்கள். கேள்வி 2. ஒரு கலீபா எப்படி அடுத்த கலீபாவை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தை ஒரு சிறிய shoorā குழுவிடம் கொடுக்க முடியும்? பதில்: shoorā அமைப்பின் மூலம் அடுத்த கலீபாவை தேர்ந்தெடுக்கும் வழிமுறையை நாம் உமர் ரழியவர்களிடம் இருந்துதான் எடுத்திருக்கிறோம். அதனால் அவர் எந்த படிமுறைகளில் shoorā உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதனையும், அந்த shoorā அமைப்பு எவ்வாறு அடுத்த கலீபாவை தேர்ந்தெடுத்தது என்பதனையும் பார்ப்போம். உமர் ரழியவர்கள் சுப்பகத் தொழுகையில் தாக்கப்பட்ட பிறகு இது தனது மரணத்துக்கான தருணம்தான் என்பதனை அவர் உணர்ந்து கொள்கிறார். இதனால் அடுத்த கலீபாவை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு shoorā அமைப்பை உருவாக்குகிறார். இந்த shoorā அமைப்பில் 6 பேரை நியமிக்கிறார். Usman rali, Ali rali, Abdur Rahman ibn Awf rali, Saad ibn Abi Waqqas rali, Zubair ibn Awwam rali, Talha ibn Ubaidullah rali. Umar ரழியவர்கள் தேர்ந்தெடுத்த இந்த 6 நபர்களுக்கும் பல சிறப்புகள் இருந்தன. இந்த 6 சஹாபாக்களும் Islam த்தின் ஆரம்ப காலத்திலேயே முஸ்லிமானவர்கள். மேலும் நபியவர்களுடன் ஆரம்ப காலத்தில் இருந்தே தொடர்பில் இருந்தவர்கள். முஹாஜர்கள், அதாவது மக்காவிலேயே Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அறிவுக்கும் பயபக்திக்கும் அறியப்பட்டவர்கள். சட்ட நுணுக்கங்களை அறிந்தவர்கள். யுத்த தளபதிகளாக இருந்தவர்கள். ஆளுமை மிக்க தலைவர்கள். ஒவ்வொருவரும் ஒரு குழுவுக்கோ அல்லது கோத்திரத்துக்கோ தலைமை வகித்தவர்கள். குரைஷ் குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த 6 நபர்களும் தனக்குள் ஒரு நபரான உஸ்மான் ரழியவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். முதலாவதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரழியவர்கள் உஸ்மான் ரழியவர்களுக்கு பயிர் செய்தார்கள். அதன் பின்னர் மற்ற shoorā உறுப்பினர்கள் ஒருவர் பின் ஒருவராக பயிர் செய்தார்கள். இந்த shoorā அமைப்பின் தேர்வு நடக்கும் போது உமர் ரழியவர்கள் உயிருடனேயே இருந்தார்கள். உமர் ரழியவர்களின் ஷஹாதத்துக்கு பின் பொது வழியில் பயிர் நடைபெற்றது.
உஸ்மான் ரழியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தேர்வு முறையை அல்லது உஸ்மான் ரழியவர்களை எந்த சஹாபியாவது நிராகரித்தார்களா? இல்லை. உஸ்மான் ரழியவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தேர்வு முறையை எந்த சஹாபியும் குறை கூறவில்லை. உஸ்மான் ரழியவர்களுக்கு மக்கள் மனமு வந்து வந்து பயத்தும் செய்தார்கள். கேள்வி 3. இப்படி ஒரு குழு மாத்திரம் அடுத்த கலீஃபாவை தேர்ந்தெடுப்பது மக்களின் கருத்துக்களை புறக்கணிப்பதாக ஆகிவிடாதா? தெளிவாக கூறுகிறேன், நிதானமாக கேளுங்கள். இஸ்லாமிய அளவுகோல்களின் அடிப்படையில் தரமான நபர்களை தன்னுள்ளே கொண்ட ஒரு shoorā அமைப்பின் வேலை வேட்பாளரை முன்னிறுத்துவது மட்டும்தான். அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுப்போர் மக்களாவர். இப்படி மக்கள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வுக்கு பெயர்தான் பையத் என்று கூறப்படுகிறது. நடைமுறை உலகின் ஒப்பீட்டு உதாரணம் ஒன்றின் மூலம் இதனை பார்த்து விடுவோம். இன்று ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தேர்தலில் ஒருவர் வேட்பாளராக போட்டியிட வேண்டும் என்றால் அவர் வேட்பாளர் மனுத்தாக்கல் செய்ய வேண்டும். இதற்கு அவர் பணம் செலுத்த வேண்டும். பணத்தை செலுத்திவிட்டால் போட்டியிடுவதற்கு தகுதியான நபராக அவர் மாறிவிடுவார். மனுத்தாக்கல் செய்தால் மாத்திரம் போதாது, மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். மக்களிடம் அடிப்படையான அடிப்படையில்லாத வாக்குறுதிகளை அள்ளித் தெளிக்க வேண்டும். சில சமயங்களில் லஞ்சம் கூட கொடுக்க வேண்டும். தேர்தலில் வெற்றி அல்லது தோல்வி கிடைக்கும். இவை நீங்கள் அறிந்த விடயங்கள்தான். ஆனால் Islam இந்த வேட்பாளர் மனுத்தாக்கல் செய்யும் நிறுவனங்களை அகற்றிவிட்டு shoorā அமைப்பை நிறுவுகிறது. இதனால் நீங்கள் ஜனநாயகத்தில் பார்த்த படிமுறைகளைப் போல் அல்லாமல் வித்தியாசமான சில படிமுறை அது பின்பற்றுகிறது. ஒரு இஸ்லாமிய நாட்டில் ஒருவர் வேட்பாளராக போட்டியிட வேண்டுமென்றால் அவர் சிறந்த அறிவுகளை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த ஒழுக்க மாண்புகளை தன்னுள்ளே வளர்த்துக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு பிரயோஜனப்படும் வகையில் பல வருடங்கள் சேவையாற்ற வேண்டும். அக்கம் பக்கத்தில் உள்ள மக்களாக வந்து உங்களை தலைவர் என்று ஒத்துக்கொண்டாலும் அவற்றை உதாசீனம் செய்து தொடர்ந்தும் உழைக்க வேண்டும். மக்கள் தனது தேவைகளை கேட்கும் முன்பே அவற்றை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். எந்த நிலையிலும் பணத்துக்காக விலை போக மாட்டார் என்று மக்கள் உங்களை நம்ப வேண்டும். இப்போது நீங்கள் இயல்பாக மக்களின் தூண்டுதலின் அடிப்படையில் shoorā அமைப்புக்கு பரிந்துரைக்கப்படுவீர்கள். அந்த மொத்த shoorā அமைப்பினாலும் நீங்கள் ஒரு வேட்பாளராக தேர்வு செய்யப்பட வேண்டும். வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டால் மாத்திரம் போதாது, மக்கள் பயிர் செய்ய வேண்டும். உங்களை மக்கள் சிறப்பானவர் என்று நம்பினால் உங்களுக்கு பயிர் செய்வார்கள். இல்லாவிட்டால் shoorā குழு மீண்டும் வேறு ஒரு தகுதியான நபரை தேர்ந்தெடுத்து முன்னிறுத்தும். இப்போது உங்கள் மனதில் கைவைத்துக் கேளுங்கள். ஜனநாயகத்தில் மக்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு தரப்பட்டதா அல்லது shoorā அமைப்பில் தரப்பட்டதா? கேள்வி 4. அப்படியானால் இந்த shoorā அமைப்பு முறை ஜனநாயகத்தை விட மிகச் சிறப்பாகத் தோன்றுகிறதே.
ஆம், உண்மைதான். ஜனநாயகத்தில் பணத்தை வைத்து அறிவு விலைக்கு வாங்கப்படுகிறது. அந்த குணமற்ற அறிவு பொதுமக்களின் சிந்தனையை வளைக்கிறது. இந்த வளைந்த சிந்தனை பணத்துக்கு அதிகாரத்தை தேடித் தருகிறது. இந்த அதிகாரத்தை வைத்து சட்டம் வளைக்கப்படுகிறது. வல்லவனுக்கு ஒரு சட்டம், எளியவனுக்கு ஒரு சட்டம் என நிலைமை மாறுகிறது. அநியாயம் தலைவிரித்து ஆடுகிறது. அநியாயத்தை அறிவில்லாமல் உணரும் மக்கள் பதற்றத்துடன் கேள்வி கேட்கின்றனர். அநியாயம் அக்கிரமமாக மாறுகிறது. உலகம் நரகமாக மாறுகிறது. ஆனால் Islam த்தில் அறிவை வைத்து குணம் கற்றுக்கொள்ளப்படுகிறது. குணத்தை வைத்து சேவை செய்யப்படுகிறது. சேவையை வைத்து நலவு உண்டாகிறது. நலவுகள் சேர்ந்து Allah விடம் சரணடைகிறது. Allah சட்டம் இயற்றுகிறான். இறை சட்டம் மக்களால் பின்பற்றப்படுகிறது. நலவுகள் மணக்கின்றன. உலகம் சுவனமாக மாறுகிறது. இவை வெறும் கற்பனை வாசகங்கள் அல்ல. இன்றும் இதற்கு வரலாறு சாட்சி பகர்கிறது. இன்ஷா Allah அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.